தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. மறைந்திருக்கும் உருவத்தை கண்டறிதல் Embedded Figures. இக்காணொளியில் மறைந்திருக்கும் உருவத்தை கண்டறிதல் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். இவ்வகை வினாக்களில் ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படமானது கொடுக்கப்பட்ட நான்கு உருவங்களில் ஒரு பகுதியாக அமையும். அந்த உருவம் எதுவோ அதை கண்டறிவதே விடையை கண்டறிவதாகும். அதாவது கொடுக்கப்பட்டிருக்கும் உருவமானது நான்கு உருவங்களில் எதில் மறைந்திருக்கிறது என்பதை கண்டறிதலே இவ்வகை வினாக்களின் சாராம்சமாகும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை நான்காவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை முதலாவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை இரண்டாவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா?
எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை நான்காவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை நான்காவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை நான்காவது படமாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படமானது கீழே உள்ள படங்கள் 1, 2, 3, 4 ஆகியவற்றுள் ஒரு பகுதியாகும். அது எது என்பதை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? எது விடையாக அமையும் என்பதை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களையும் நன்றாக உற்று நோக்கி கண்டறியுங்கள். விடை நான்காவது படமாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.